பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் நூற்றி பதினேழு, இறை வார்த்தைகள் ஒன்று மற்றும் இரண்டு. பிற இனத்தாரே, நீங்கள் அனைவரும் ஆண்டவரை போற்றுங்கள். மக்கள் இனத்தாரே, நீங்கள் அனைவரும் அவரை புகழுங்கள். ஏனெனில் ஆண்டவர் நமக்கு காட்டும் மாறாத அன்பு மிக பெரியது. அவரது உண்மை என்றென்றும் நிலைத்துள்ளது. அல்லேலூயா. ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த இளம் காலை பொழுதிலே நீர் எங்களை எழுப்பி உமது வார்த்தைகளை கேட்டு ஆண்டவரே உமது திரு சமூகத்தில் இருந்து ஜெபிக்க நீர் எங்களுக்கு உதவிக்கரம் நீட்டியிருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, விழுந்து போன இடத்தில் இருந்து எங்களை தூக்கிவிட்டு நெருக்கடியான வேளையிலே எங்களுக்கு ஆறுதலாக இருந்து ஆண்டவரே பயத்தின் ஆவியை எடுத்து மாற்றி ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு துணை செய்ய கடந்து வருகிறவரே உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே, புறக்கணிக்கப்பட்ட இடத்திலே நீர் எங்களை உயர்த்தி என் மகனே மகளே, நான் உன்னை ஒரு மூளை கல்லாக மாற்றுவேன் என்று சொல்லி எங்களை நிறைவான உள்ளத்தோடு ஆசீர்வதித்து உமது ஒழுங்கு முறைகளை கற்றுக் கொடுத்து பேறு பெற்ற பிள்ளைகளாய் வாழ எங்களோடு கூட இருக்கிறவரே உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இளைஞர்களும் இளம் பெண்களும் கெட்டு போய்விடக் கூடாது என்பதற்காக அனுதினம் உமது வார்த்தைகளை அவர்களுக்கு கொடுக்கின்றீரே. ஆண்டவரே, உமது வார்த்தைகளை ஏற்று நடக்கக்கூடியவர்களுக்கு நிறைவான பலத்தையும் நோயற்ற ஒரு வாழ்க்கையும் உண்மையுள்ள இடமாகிய விண்ணக இடத்தையும் நீ தயார் செய்வதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. வலிமை இழந்த பிள்ளைகள் உம்மை தேடி வந்து ஆண்டவரே, நான் வலிமை இழந்து போய்விட்டேன், எனக்கு உதவி செய்ய கடந்து வாரும், இழந்து போன ஆற்றலை தாரும், நீரே என் மீட்பர், நீரே என் பாடல், நீரே எனக்கு புகலிடம், உமது இறக்கையின் கீழ் நான் அடைக்கலம் பெறப்படுவேன் என்று சொல்லி நம்பிக்கையோடு ஜெபிக்கக்கூடிய வேளையிலே அவர்களை ஆசீர்வதிக்கிறவரே உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஏனென்றால் நாங்கள் நன்றி பலி செலுத்தி ஆண்டவரே உமது பெயரை நாங்கள் தொழுது மேன்மைப்படுத்தக்கூடிய வேளையிலே நீர் பெரும் மகிழ்ச்சி கொள்கின்றீர். நீர் ஆசீர்வாதமாய் ஒவ்வொருவரையும் மாற்றுகின்றீர். இந்த அருமையான நாளிலும் கூட அருமையான நேரத்திலும் கூட எல்லா பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்படவும், எல்லா பிள்ளைகளும் இந்த நாளிலே என் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளவும், என் ஆண்டவருடைய வழியில் நடந்து ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. ஏனென்றால் உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் கைவிடப்பட்டதாக இந்த சரித்திரமே கூறுவது இல்லை. நீர் எல்லோரையும் ஆசீர்வதிக்கக்கூடியவராய் இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட பாவிகளுக்காக ஜெபிக்கின்றேன். உண்மையிலும் உண்மையுமாக நான் பாவம் செய்து விட்டேன், என் ஆண்டவரை காயப்படுத்தி விட்டேன், என் ஆண்டவரை மீண்டும் நான் சிலுவையில் அறைந்து விட்டேன், என் ஆண்டவரை சிலுவையில் அறைந்ததற்கு நான் தான் காரணம் என்று சொல்லி தகப்பனே, இந்த நேரத்திலே மனம் வருந்தி மனம் திருந்தி உம்மை நோக்கி திரும்பி வந்து ஜெபித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு அன்பு தம்பி தங்கைகளுடைய பாவங்களை ஒப்பு கொடுக்கின்றேன். இளமை பருவத்தின் பாவங்களை ஒப்பு கொடுக்கின்றேன், உபச்சார பாவங்களை ஒப்பு கொடுக்கின்றேன், வேசித்தன பாவங்களை ஒப்பு கொடுக்கின்றேன், பொறாமை என்கின்ற பாவத்தை ஒப்பு கொடுக்கின்றேன், காழ்ப்புணர்வின் பாவங்களை ஒப்பு கொடுக்கின்றேன், குடும்பத்தை கெடுக்கக்கூடிய பாவங்களை ஒப்பு கொடுக்கின்றேன், மற்றவரை வேகன வேதனைப்படுத்தக்கூடிய பாவங்களை ஒப்பு கொடுக்கின்றேன், பொய் என்கின்ற பாவத்தை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே எல்லா பாவங்களையும் உமது கல்வாரி சிலுவையிலே அறைந்து விட்டோம் சுவாமி. உமது பரிசுத்த இரத்தம் ஊற்றப்பட்டு அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்பட்டு பிள்ளைகள் உம்மை தேடி வந்து விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வார்களாக. ஏனென்றால் ஆண்டவரே, பாவிகள் உம்மை தரிசிக்க முடியாது, பாவிகள் உமது திருமுகத்தை பார்க்க முடியாது, பாவிகள் ஒவ்வொரு நாளும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது, பாவிகள் விண்ணகத்திற்குள் கடந்து வர முடியாது என்பதை நாங்கள் வாசிக்கிறோம் தகப்பனே. பாவிகள் உண்மையிலும் உண்மையுமாக மனம் மாறவில்லை என்றால் அவர்கள் கைவிடப்படுவது உறுதி என்பதையும் நாங்கள் வாசிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நேரத்திலே தகப்பனே, அனைத்து பாவங்களுக்கும் ஒரே ஒரு வல்லமை, அதை எடுத்து மாற்றக்கூடிய வல்லமை உமது கரத்தில் மட்டுமே உள்ளது தகப்பனே. நீர் இரக்கமுள்ள தெய்வம் அல்லவா? திருப்பாடல்கள் நூற்றி மூன்றாவது அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர், நீடிய பொறுமையும் பேரன்பும் உள்ளவர் என்றும். ஆம் தகப்பனே, உமது இரக்கத்திற்கு ஏற்ப, நீடிய பொறுமைக்கு ஏற்ப, உமது பேரன்பிற்கு ஏற்ப எங்களுடைய பாவங்களையும் குற்றங்களையும் எடுத்து மாற்றி எங்களை புனிதப்படுத்தி எங்களை பலப்படுத்தி மீண்டும் உங்கள் உமது மகனாக மகளாக மாற்றிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிகாலை என்று பொருட்படுத்தாதபடி இந்த குளிர் காலத்திலே ஆண்டவரே உமது திரு சமூகத்தில் அமர்ந்து என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்களையும் தந்தைமார்களையும் முதிர்ந்த வயதில் இருக்கிறவர்களையும் இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக விண்ணப்பம் செலுத்தி ஆண்டவரை ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய சிந்தனையை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய ஜெபத்தை ஒப்புக் கொடுக்கின்றேன். உள்ளத்தின் தேவைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். நோய்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஏழ்மை நிலையை ஒப்புக் கொடுக்கின்றேன். கைவிடப்பட்ட நிலைமையை ஒப்புக் கொடுக்கின்றேன். புறக்கணிக்கப்பட்ட நிலைமையை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவமானத்தை ஒப்புக் கொடுக்கின்றேன். கண்ணீரை ஒப்புக் கொடுக்கின்றேன். தகப்பனே, துன்பத்தை ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த நேரத்திலே நீர் அவர்களை பாதுகாத்து உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்து நீரே அவர்களோடு கூட இருந்து ஆண்டவரே மாறாத உமது பேர் அன்பினால் அவர்களை நிறைவு அடைய செய்ய வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. திருப்பாடல்கள் நூற்றி இரண்டாவது அதிகாரம் பதினேழாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, திக்கற்றவர்களின் வேண்டுதலுக்கு அவர் செவி கொடுப்பார், அவர்களின் மன்றாட்டை அவமதியார் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். திக்கற்ற பிள்ளைகள் உம்மை தேடி வந்து ஜெபிக்கக்கூடிய வேளையிலே அவர்களுடைய ஜெபத்தை கேட்டும் அவருடைய மன்றாட்டை கேட்டும் அவர்களை ஆசீர்வதித்து உமது கட்டளை கீழ் கூட நடக்க நீர் கருத்தாய் இருக்கிறீரே, அதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, காட்டு தீயினால் தன்னுடைய வீடுகளையும் சொந்தங்களையும் இழந்து தவிக்கக்கூடிய கலிபோர்னியா மற்றும் லாஸ் ஏஞ்சலஸ் நகர மக்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, எவற்றை மீண்டும் நீர் கட்டி எழுப்புவீராக. ஒருவேளை உமக்கு பிரியமில்லாத செயல்களை செய்து உம்மை தேடாமல் அந்த மக்கள் இருந்திருந்தால் அவருடைய பாவங்களை மன்னித்து ஆண்டவரே, நினிவே பட்டணத்தை நீர் பாதுகாத்ததை போல் நீர் பாதுகாத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. பிள்ளைகளுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுப்பீராக. மனம் திருந்தி திரும்பி என் ஆண்டவரோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த அருமையான நேரத்திலும் கூட தகப்பனே, நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். சிகிச்சை பெற்றுக்கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. மருத்துவரால் குணப்படுத்த முடியாமல் மீண்டும் வீட்டிற்கு கடந்து வந்து இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். படுத்த படுக்கையாய் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மூளை சம்பந்தமான நோயை ஒப்புக் கொடுக்கின்றேன். நரம்பு சம்பந்தமான நோயை ஒப்புக் கொடுக்கின்றேன். என் ஆண்டவருடைய பரிசுத்த ரத்தம் இந்த நாளிலே ஒவ்வொரு நரம்புக்குள்ளும் கடந்து செல்ல வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆசீர்வதியும் சுவாமி. பிள்ளைகளுக்கு மீண்டும் இழந்து போன உடல் பூர்வமான ஆசீர்வாதத்தை கொடுத்து மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுத்திருவீராக. இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, காட்டு தீயினால் மரித்து போன ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன்.
விபத்தினால் மரித்து போன ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. இந்த அதிகாலையிலே தகப்பனே, நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்து எங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி எங்களை மீண்டும் உம்மோடு சேர்த்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.